நெல்லை மாவட்டம் நாங்குநேரி அருகே மருதகுளம் பகுதியைச் சேர்ந்தவர் மாரியப்பன். இவரது மனைவி சேபா. இவர்களுக்கு மூன்று பெண் குழந்தைகள் உள்ளனர். மாரியப்பன் உடல்நலக்குறைவால் சமீபத்தில் உயிரிழந்த நிலையில் சேபா தனது மூன்று குழந்தைகளோடு மருதகுளத்தில் வசித்து வருகிறார். மேலும் சேபா அங்கன்வாடி மையத்தில் பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் சேபா வீட்டில் செப்டம்பர் மாதத்துக்கான மின் கட்டணம் அளவீடு செய்யப்பட்டது. கட்டண அளவீடு எடுத்துவிட்டு மின் ஊழியர்கள் சென்ற சில நிமிடங்களிலே சேபாவின் செல்போனிற்கு மெசேஜ் ஒன்று வந்துள்ளது. அந்த மெசேஜ் சேபாவிற்கு மட்டுமல்ல, நமக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தும் விதமாகவே அமைந்துள்ளது. அப்படி அந்த மெசேஜில் என்ன இருந்தது என்று பார்த்தால், அந்த மாதத்திற்கான மின் கட்டணம் ஒரு கோடியே அறுபத்தி ஒரு லட்சத்து முப்பத்தி ஓராயிரத்து இருநூத்தி எண்பத்தி ஒரு ரூபாய் என வந்துள்ளது. அதிகபட்சம் அவர்களுக்கு ஐநூறு ரூபாய் மட்டுமே கட்டணம் வரும் நிலையில் திடீரென கோடிக்கணக்கில் மின் கட்டணம் வந்ததை கண்டு மிரண்டு போன சேபா மூலக்கரைப்பட்டி மின்வாரிய அலுவலகத்தை தொடர்பு கொண்டு முறையிட்டார். அதன் பெயரில் இன்று மின் ஊழியர்கள் சேபா வீட்டிற்கு சென்று மின் மீட்டரை பரிசோதனை செய்தபோது அளவீடு செய்ததில் குளறுபடி நடந்தது தெரிய வந்தது. இதையடுத்து மீண்டும் கணக்கெடுப்பு நடத்தி குளறுபடியை சரி செய்தனர். அதன்படி சேபாவுக்கு வெறும் நானூத்தி தொண்ணூத்தி நான்கு ரூபாய் மட்டுமே மின் கட்டணம் வந்துள்ளது. இந்த குளறுபடி எப்படி நடந்தது? இது குறித்து விசாரித்த போது ஒரு எண் தவறால் இது நடந்ததாக கூறப்படுகிறது. அதாவது சேபா வீட்டில் ரீடிங் எடுக்கும்போது சரியான மின்னளவு பதினான்காயிரத்து நூத்தி ஒன்பது கிலோவாட்ஸ் பர் ஹவர் என காட்டியுள்ளது. ஆனால் அதை கணினியில் பதிவேற்றம் செய்த போது தவறுதலாக பதினான்கு லட்சத்து பத்தாயிரத்து தொள்ளாயிரத்து ஏழு கிலோவாட்ஸ் பர் ஹவர் என பதிவேற்றம் செய்துவிட்டதாக கூறப்படுகிறது. ஒரு டிஜிட் எண் கூடுதலாக சேர்க்கப்பட்டதால் லட்சக்கணக்கிலான யூனிட் மின்சாரம் பயன்படுத்தியதாக மின் கட்டணம் வந்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.